ஐயா, ரெக்கார்ட் பண்ணிடுறேன், படிங்க.
ஆ?
8 மணிக்கு போங்க வாசு.
நான் கொஞ்சம் அமைதியாக இருக்கு.
படிங்க, நீங்க படிங்க.
நீங்கள் எல்லாரும் எல்லாம் அறிஞர்கள் மத்தியில் இந்த ஒரு கவிதை படிக்கலாங்கிற இருக்காங்க. நான் வந்து ராஞ்சியில் வேலை செய்யும் பொழுது, Steel Authority of India Limited வேலை செய்யும்போது, நான் அந்த தமிழ் மன்றத்தின் செயலாளராகவும் தலைவராகவும் இருந்திருக்கிறேன். அப்பொழுது இந்த மாதிரி கூட்டத்துக்கு வரவங்க உடனே என்னன்னா, 4 பேர் சேர்ந்துக்கிட்டு ஆங்கிலத்தில் தான் பேசுவாங்க. தன்னுடைய இதை காட்டுறதுக்காக ஆங்கிலத்தில் தான் பேசுவாங்க. அதுக்காக நான் இப்போ செயலாளராக இருக்கும்போது நான் என்ன செஞ்சேன்னா, இவங்களுக்கு தெரியறதுக்காக ஒரு கவிதை எழுதினேன் அந்த காலத்தில். அப்போ எழுதுனது இப்போ அது வந்து எப்படி வருதுன்னா, தமிழா ஏன் தமிழா தமிழுடனும் தமிழ் பேச தயக்கம் ஏன்? ஆங்கிலத்தில் அண்ணாந்து பேசுகிறாய், தமிழ் பேச தலை குனிகிறாய். ஆங்கில அறிவு மிக அதிகம் உன்னிடம், அதை அலுவலகத்தில் உபயோகித்துக்கொள். இம்மன்றத்திலாவது தமிழில் உரையாடு. தமிழனே நீயே தமிழை புறக்கணிப்பது சரியா? பெங்காலி மலையாளி நண்பர்களின் தாய்மொழி உணர்வை பார்த்தாவது நாம் நம் தாய்மொழி தமிழில் தயங்காமல் பேசுவோம். தமிழர்கள் குழுவில் ஏன் ஆங்கிலத்தில் பேசுகிறீர்கள் என்று பெங்காலி நண்பர் வியப்புடன் வினவினார். நம் குழந்தைகள் பள்ளியில்தான் ஆங்கிலத்தில் இந்தியில் பயில்கிறார்கள், பேசுகிறார்கள். நாம் நம் வீட்டிலாவது அவர்களிடம் தமிழில் பேசலாமே. எங்கள் குழந்தைகளுக்கு தமிழ் பேச வராது என்று பெருமைப்படும் விந்தையை விடுத்து அவர்கள் சரளமாக தமிழ் பேச தயார் செய்யுங்கள். தமிழ் மொழி தரணியின் முதல் மொழி, மூத்த மொழி, செம்மொழி. தரணி போற்றும் நாம் நம் தாய்மொழி தமிழில் தயங்காமல் பேசுவோம். தமிழனாய் பிறந்தவருக்கு நாம் அனைவரும் தலை நிமிர்ந்து தற்பெருமை கொள்வோம். தாய் தமிழை ஒரித்து பிடிப்போம், இன்ப தமிழுக்கு தலை வணங்குவோம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. ஏன்னா அங்கே ஒரே ஆதங்கமாக இருக்கும். வந்து எல்லாம் உடனே ஆங்கிலத்தில் இங்கே தான் பேசுவாங்க. நம்ம ஆஃபீஸில் தான் ஹிந்தி இங்கிலீஷில் பேசிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்தும் அதே. நாங்கள் நிறைய வருஷத்தில் ஒரு 4 மீட்டிங் நடத்துவோங்கய்யா.
கலை நிகழ்ச்சி, பொங்கல் இதெல்லாம் நான் வந்த பின்னால் அந்த சிஆர்பிஎஃப் அவங்கெல்லாம் கூட அந்த பயிற்சி வருவாங்க ராஞ்சியில். அவங்கெல்லாம் கொண்டு வந்து கரகாட்டம் அது இதெல்லாம் ஏற்பாடு செய்வோம். அது மாதிரி எங்கெங்கே இப்போ தமிழுடைய உணர்வு வந்து நாம் வெளியில் இருக்கும்போது தான் தெரியும். யாராவது ரயில்வே ஸ்டேஷனில் தமிழில் பேசினா ஓடி போய் நீங்கள் எங்கேருந்து வரீங்க, என்ன ஏது அப்படின்னு கேட்போம். அந்த மாதிரி நான் 82 குடும்பத்தை சேர்த்துருந்தேன் ஐயா ஒரு இதில் எங்களுடைய தமிழ் மன்றத்தில். அப்போ வந்து இந்த மெக்கான் செயல் மெக்கான் இவங்க மட்டும்தான் இருப்பாங்க அதில் உறுப்பினராக. நான் வந்து எங்கெங்கே தேடி ராஞ்சிக்குள்ளே உள்ளெல்லாம் எங்கெங்கே இருக்காங்க எல்லாத்தையும் பிடிச்சி கொண்டு வந்து சேர்த்து ரொம்ப அருமையாக நடத்தணும். வருஷத்தில் ஒரு தடவை சுற்றுலா போவோம். இந்த மாதிரி நான் நிறைய தமிழுக்காக நிறைய பண்ணியிருக்கேன். என்னுடைய மனைவி என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் எல்லா குழந்தைங்களும் அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கெல்லாம் நடனம் சொல்லிக் கொடுத்து அதை அவங்க நிறைய அரங்கேற்றுவாங்க. அதே மாதிரி நான் அப்போ 1986லேயே கார் என்கிட்ட இருந்தது. அப்போ வந்து எல்லாத்தையும் குழந்தைங்கள்லாம் 4 மணிக்கு அழைச்சிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு அவங்க அந்த இதெல்லாம் முடிஞ்ச பின்னால் அவங்க திருப்பி கொண்டு போய் விடுவோம். அதை விட அப்புறம் அந்த யாராவது கல்யாணம் செஞ்சுட்டு வந்தாங்களா, திருமணம் ஆகி வராங்கல்ல குடும்பத்தோட, அவங்கெல்லாம் அழைச்சிட்டு போய் எங்கள் வீட்டில் தான் முதல்ல சாப்பாடு கொடுத்து அது பண்ணி அனுப்பி இந்த மாதிரி நிறைய சேவை பண்ணியிருக்காங்க. நன்றி, மிக்க நன்றி. வந்திருந்த அனைவருக்கும் நன்றி.
பாருங்க, நன்றி உரை சொல்றேன்னா இதெல்லாம் தெரியுமா?